Welcome to Ammanga Kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி விறகடுப்பு மட்டன் பிரியாணி. இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். விறகடுப்பில் நம்ம எப்போ செஞ்சாலும் அது வந்து நம்ம குக்கரில் வேக வைக்காமல் டைரெக்டாக மட்டனை மசாலாவிலேயே வேக வச்சு குடும்பமாக சேர்ந்து செய்யும்பொழுது அதோட சுவையே வேறு. வாழை இலையில் போட்டு சாப்பிடும்பொழுது அதோட டேஸ்ட்டு வேறு லெவல் இருக்கும். அப்படி ஒரு மட்டன் பிரியாணி தான் இன்றைக்கி உங்களுக்காக செஞ்சு காமிக்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த பிரியாணி என்னோடய மருமக எல்லாருமா சேர்ந்து தான் செஞ்சோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது 1 கிலோ மட்டன் பிரியாணிக்கு 200 ml கடலெண்ணெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெய் சூடானதும் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டோம். இப்போது அதில் 400 கிராம் வெங்காயம், ஒரு 4 பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து இப்போது வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். எப்போவுமே நம்ம வந்து குக்கர்லேயோ கேஸ்லேயோ பிரியாணி பண்ணுறதை விட விறகடுப்பில் இந்த மாதிரி நல்லா அடிகனமான பாத்திரத்தில் பிரியாணி செய்யும்பொழுது அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நாங்கள் வீட்டு தோட்டத்தில் விறகடுப்பில் பிரியாணி செஞ்சு காமிக்க போகிறோம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. அடுப்பு காற்று நல்லா அடிக்கிறதால நல்லா எரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போது வெங்காயமும் நல்லா வதங்கிட்டுருக்கு. வெங்காயம் எந்தளவுக்கு வதங்குதோ அந்தளவுக்கு நல்லா வதங்கட்டும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது 1 கிலோ ரைஸுக்கான அளவுகளில் இப்போ பிரியாணி நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா எண்ணெய் அப்படியே விட ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இப்போ நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. காற்று அடிக்கிறதுனால நெருப்பு கையில் பட்டு நல்லா கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 100 கிராம் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் இப்போ சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி, புதினா எல்லாம் ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு அதையும் இப்போ சேர்த்து இப்போ வதக்கி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி, புதினாலாம் போட்டு வதங்கி நல்லா சுருண்டு வந்துட்டுருக்கு. இதை மாதிரி நல்லா ஒட்டாமல் சுரண்டி விட்டு நல்லா கிளறி கொடுங்க. நல்லா வதங்கி வரட்டும்.
இப்போது நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி 200 கிராம் அளவுக்கு தக்காளி, அதையும் நல்லா கட் பண்ணி அது எடுத்து வச்சுருக்கோம். அதையும் இப்போ சேர்த்தாச்சு. இப்போது அதை நல்லா வதங்கட்டும். நல்லா கிளறி விட்டு அதை நல்லா வதங்க விட்டுடலாம். எல்லாம் நல்லா வதங்கி வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் வதங்கிட்டு அப்படியே ஒரு மசாலாவாக மாறிடும். அந்தளவுக்கு நல்லா வதங்கட்டும். இப்போது 10 கிராம் அளவுக்கு மிளகாத்தூள் அதையும் இப்போ சேர்த்து நல்லா கிளறி விட்டுறேன். நல்லா மசாலா எல்லாம் கலந்து வருது. இப்போது தயிர் ஒரு கப் அளவுக்கு தயிர் அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மட்டனை இப்போ சேர்த்துடலாம். மட்டன் 1.25 கிலோ அளவுக்கு மட்டன், அதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அதை இப்போ கொட்டி நல்லா நம்ம கிளறி விடலாம். மட்டன் வந்து அந்த மசாலாவோடு சேர்ந்து கொஞ்சம் வதங்க ஆரம்பிச்சதுன்னா அப்படியே ஒரு மாதிரி தண்ணி கொஞ்சம் விட்டு அப்படியே உப்ப ஆரம்பிச்சிருக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுடலாம். மட்டன் நல்லா வதங்கி வரட்டும். நம்ம கிளறி விட்டு அப்படியே மூடி போட்டு பாருங்கள், தண்ணிலாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விட ஆரம்பிக்குது மட்டன். இப்போது மூடி போட்டு வேக வச்சு கொஞ்சம் நேரம் இருந்துட்டும் அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்க்கலாம். இப்போது தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சிடலாம். நம்ம தண்ணி வந்து அளந்து ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து குக்கரில் எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் அது அப்படியே தான் இருக்கும். நம்ம இப்போ கறியை மட்டனை வந்து நேரடியாக வேக வைக்க போகிறதால மட்டன் வேக வேக தண்ணியோட அளவு குறையும். அதனால் நீங்கள் வந்து தண்ணி அளவு கரெக்டாக வச்சுக்கோங்க. தண்ணி வந்து நம்ம ரைஸ் வந்து பழைய அரிசியாக இருந்தால் 1க்கு 2 கூட வைக்கலாம். நம்ம வந்து இப்போ மட்டன் வெந்ததுக்கப்புறம் அதை எடுத்து கூட நீங்கள் அளந்து வச்சு கணக்கு வச்சுக்கோங்க. 1க்கு 1.5 கணக்கு வச்சாலே நல்லா தான் இருக்கும். இப்போது மட்டன் நல்லா வெந்துடுச்சு. இப்போது நல்லா அருமையாக வெந்துக்கிட்டு இருக்குது.
இதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ் அதை இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதையும் இப்போ சேர்த்துக்கலாம். மட்டன் வந்து இப்படி கையை வச்சு பார்த்தோன்னா அப்படி உடையணும், அந்த அளவுக்கு இருக்கட்டும். இல்லாட்டினா அப்படியே பிரியாணி என்ன தான் டேஸ்ட்டாக இருந்தாலும் மட்டன் வேகலைன்னா வெறுத்து போயிடும்ல, அதனால் கொஞ்சம் நல்லாவே வேகட்டும். குக்கரில் வேகிற மாதிரி டக்குன்னு வெந்துடாது, கொஞ்சம் டைம் எடுத்து தான் வேகும். நல்லா மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். இப்போ அரிசி நல்லா போட்டாச்சு. அடுப்பு இப்போ நம்ம அரிசி கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம் மூடி போட்டு. இப்போது வெந்துருச்சு, அரிசி நல்லா வெந்து கரெக்டாக தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு. இந்த அளவுக்கு தண்ணி இருந்தாலே நமக்கு கரெக்டான பதம் தான். இதுக்கப்புறம் நம்ம அடுப்புக்குள்ள இருக்கிற நெருப்பை பூரா வெளியில் எடுத்துட்டு நம்ம தம் போட ஆரம்பிச்சிடலாம். இவ்வளோ தண்ணி இருக்கணும். அரிசியும் தண்ணியும் இப்படி கரண்டியால் இது பண்ணும்போது கொஞ்சம் இருக்கணும். அந்த அளவுக்கு இருந்தால் தான் நமக்கு கரெக்டாக தம் போட சரியாக இருக்கும். இப்போ நம்ம அடியில் உள்ள நெருப்பை மொத்தத்தையும் வெளியில் எடுத்துடணும். அடியில் இருந்ததுன்னா அடி பிடிச்சிரும். அதனால் நெருப்பு கொஞ்சம் கூட இல்லாமல் சுத்தமாக எடுத்துட்டு மூடி போட்டு அது மேலே நெருப்பள்ளி வச்சிடணும். நெருப்பு நல்லா தாராளமாக வைங்க. நல்லா காற்றுலாம் புகாத அளவுக்கு அந்த மூடி இருக்கணும். அந்த மாதிரி போட்டுட்டு இந்த நெருப்பை எல்லாத்தையும் அள்ளி அது மேலே வச்சிட்டோன்னா அது மேலே ஒரு வெயிட் வைக்கணும். இல்லாட்டினா ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து அதையும் வச்சு வெயிட் வைக்கலாம். அப்படியே வச்சாச்சு. அது அப்படியே இருக்கட்டும், தம்லேயே இருக்கட்டும். ஒரு 25லேருந்து 30 நிமிஷம் கூட இருக்கலாம். 20 நிமிஷம் இருந்தாலே நார்மல் தான். இப்போது தம்மில் இருந்துருச்சு. இப்போ பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு பிரியாணி. அப்படியே உடச்சி விட்டுடலாம். நல்லா அப்படியே உடச்சி உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். வாசனை சூப்பராக இருக்குது. பிரியாணியை நிறைய மெத்தடில் பண்ணலாம். இது ஒரு மெத்தடு. இதுக்கு ரொம்ப சிம்பிளான மெத்தடு இது. நம்ம வந்து பிரியாணி மசாலாலாம் அரைக்காமல் மற்ற எதுவுமே இல்லாமல் அப்படியே நார்மலாக நம்ம பண்ணுவோம். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக அருமையாக வந்துருச்சு. நம்ம எப்போவுமே தம் போடும்போது கொஞ்சம் தண்ணி அதில் இருக்கணும். அரிசியும் தண்ணியுமா அப்படியே கரண்டியால் இது பண்ணும்போது இருக்கணும். அந்த அளவுக்கு பதம். இதில் இடையில நான் லெமன் ஜூஸ் ஊற்றுனது காமிக்காமல் விட்டுட்டேன். லெமன் ஜூஸ் வந்து ஒரு 2 லெமனை புழிஞ்சி அதில் ஊற்றிருங்க. அவ்வளோதான், பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே ஒரு வாழை இலையில் அந்த பிரியாணி எடுத்து போட்டுட்டு அப்படியே சைடில் தால்ச்சாவும் தயிர் பச்சடியும் வச்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். விறகடுப்பில் குடும்பமாக சேர்ந்து சமைச்சு வாழை இலையில் சாப்பிட்டோம்னா அதோட ருசியே வேறு. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்பவும் போல் நம்ம அம்மங்கா கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.